இதை வந்து நம்ம வந்து ஒரு பெருமையா தான் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி இங்க வந்து போன ஆண்டு கடைசியா தலைவர் இறந்த பிறகு இந்த இடத்துக்கு யாரும் வரல நூத்தி நாப்பத்தி நாலு தடை போட்டது உங்க எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு அந்த தடையெல்லாம் மீறி ஆறு ஆண்டு காலமா நம்ம கடந்து வந்து மிகப்பெரிய பெரிய எதிர்ப்புகளை தாண்டி இன்னைக்கு தலைவருக்கு ஒரு சிலை வச்சிருக்கோம் அந்த இடத்துல அடுத்தவருடைய கோயில கட்டிட்டு இருக்கோம் நம்ம கட்சி பாகுபாடு பார்க்காம சமுதாய பாடுபாடு பார்க்காம எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கணும் இன்னைக்கு தேவர் ஜெயந்தி பசு பொண்ணு எப்படி கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி வன்னிய ஜெய்த்தி நீங்க வர பசங்க எல்லாரும் என் கூட பிறந்தவங்க மாதிரி என் சொன்னக்காரங்க எல்லாரும் இந்த இடத்துல வந்து நிற்கணும் நம்மளுடைய தலைவரை எல்லாரும் மதிச்சு இங்க வரல போது நமக்கு அது மிகப்பெரிய ஒரு பெருமையான விஷயம் இதெல்லாம் நீங்கதான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன இன்னைக்கு கோயில் கட்டுற காரணம் எதுக்குன்னு கேட்டிருக்கீங்க தலைவர் இழந்தாரு வாழ்ந்தாரு ஆனா தலைவர் யாரு என்ன பண்ணிருக்காரு அவருடைய வரலாறு என்னன்றது இங்க பாதி பேருக்கு தெரியாது அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு இன்னைக்கு இளைய தலைமுறைகளுக்கு தலைவர்னா யாரு அவருடைய வரலாறு என்ன என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணிருக்காரு எத்தனை போராட்டங்களை கையில் எடுத்திருக்காரு எத்தனி சிறைவாசம் கண்டற்காரரு எத்தனை வழங்கிகள் பார்த்துருக்காருன்றத அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த இளைய தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணுன்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த கோயிலை நம்ம இங்கே அமைக்கிறோம் அதுக்கு நீங்க தான் பூனம் இருந்து இது வந்து உங்களுதோ என்னதோ இல்லை நம்ம கோயில் நம்ம குடும்பம் நம்ம குடும்ப விழா வன்னியர் ஜெயரிட்டி விழா எத்தனை எந்திருக்கிறோ அதை பற்றி நம்ம நீங்கள் அதிகமாக நம்ம பேசணும் இன்றைக்கி நீங்கள் வர்றீங்க சொந்தக்காரங்க எல்லாம் ஒன்றா ஒரு இடத்துல சேருறீங்க பல தரப்பு தலைவர்கள் பல சமுதாய தலைவர்கள் பல கட்சி தலைவர்கள் சேர்றாங்கன்னா

காவல்துறை வந்து நமக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க இந்த வருஷம் நம்மளும் அவங்களை மதிச்சு அவங்க சொல்ற விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு அமைதியான முறையில நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா இன்னும் அடுத்த அடுத்த ஆண்டு இதை விட பத்து மடங்கு கூட்டம் கூட்டுற நிறையமா இருக்கும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்க ஆந்திரா கர்நாடகால இருக்கிற வன்னியர்கள் எல்லாம் இந்த இடத்துல வந்திருப்பாங்க இன்னைக்கு நம்ம சமுதாய தலைவருடைய ஒரு அடையாளமான நம்ம தலைவருக்கு வந்து மரியாதை செலுத்துவாங்க அதுதான் இன்னைக்கு நமக்கு பெருமையான விஷயமே தவிர அங்கே கடந்தோம் அப்படின்னா எந்த கட்சியில வேணாலும் திமுக அதிமுக பாமக எதுல வேணாலும் நம்ம இன்னைக்கு தலைவர்கள் வந்து நாற்பது நாலு நாற்பது ஆண்டு காலமா அவருடைய வாழ்க்கைய சிறைவாசத்துக்கும் அவருடைய வழக்கு போக்குவரத்து சிறைவாசம் இப்படியே அவங்க வாழ்க்கையை கழிச்சுட்டாங்க பாதி வாழ்க்கை வெளிலன்னா பாதி வாழ்க்கை ஜெயில இருந்து இன்னைக்கு அப்படிப்பட்ட தலைவர் எல்லாம் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல நம்ம பார்க்க முடியாது பெண்ணிடத்துக்கு ஒரு மாதிரி நம்ம தமிழ் நம்மளுடைய மேலே அவங்க செஞ்ச அவங்க விட்டுட்டு போன பணிகளை தொடர்ந்து தொண்டு தொட்டு நம்ம செய்யணும் இன்னைக்கு நம்ம சமூகத்தோட பாதுகாப்பு முக்கியம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா மந்தகொள்ளையில ஒரு பிரச்சனை, மாரிங்க ஒரு பிரச்சனை, கிருஷ்ணகிரில ஒரு பிரச்சனை, ராணிப்பேட்டையில பிரச்சனை. நம்ம சமூகத்து மீது ஆగதலைய நரத்திட்டே நம்ம மீது வலக்கုံ போட்டு இன்னைக்கு ஒரு சில கும்பல் கூடிட்டு இருக்கு. அவங்களுக்கு எல்லாம் சரியான பதிலடி கொடுக்கணும்னா நம்ம சமுதாயம் ஒண்ணா இருக்கணும். நம்ம சமூகம் ஒண்ணா இருக்கணும்னு சொன்னா என்ன சேர ஒரு இடம் இந்த கோயில் இந்த செலைய இன்னைக்கு நம்ம வச்சிருக்கோம் இந்த குழுவை கட்டுறதுக்கு முதல் காரணம் தலைவருக்கு நம்ம ஆற்ற வேண்டிய கடமை தந்தைக்கு மகள் ஆற்ற வேண்டிய கடமை ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இன்னைக்கு இந்த வட தமிழ்நாடு மக்கள் தலைவருடைய விசுவாசிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ணும்னா அதுக்கு ஒரு இடம் தேவைப்படுது அது வந்து இன்னைக்கு வன்னிய நிதி அப்படின்னு நம்ம இந்த நிகழ்ச்சி எடுத்துட்டு போனதுனால நம்ம மக்கள் எல்லாம் ஒண்ணு நீ பாருங்க படிக்கிற பசங்கள்ல இருந்து பிள்ளைங்க வரைக்கும் எல்லாம் ஆர்வமா உணர்வு முன்னேறி சமுதாய சரி பொருளாதார ரீதியாகவும் சரி எல்லா துறைகள்லயும் நம்ம மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுல போகணும் நம்மளுடைய ஆசை நம்ம தலைவருடைய ஆசை அதுக்குதான் தலைவர் இத்தனை ஆண்டு காலம் போராட்டங்களை சந்திச்சு சிறைவாசம் சந்திச்சாரு இன்னைக்கு அவங்க எடுத்துட்டு போன பணி பாதியிலேயே நிக்கிது அந்த இடத்த நிரப்ப இன்னைக்கு நம்ம மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இன்னைக்கு ஒரு வண்டியை தொட்டா உனக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு இன்னைக்கு நம்ம வந்து கால்வெட்டியாரோட வழியில் நம்ம செயல்பட்டு இருக்கோம் நம்மளுடைய சமுதாயம் நம்ம குடும்ப கோவில் இங்க வந்து நீங்க எல்லாம் நிக்கணும் இன்னைக்கு நீங்க வருதுதான் இந்த இடத்துக்கும் பெருமை இந்த நம்ம இடத்துல இந்த கூடுறதுதான் நம்ம சமுதாயத்துக்கும் பெருமை இப்ப நம்ம ஒன்னா இருந்தோம்னு சொன்னா யாரும் நம்ம மேல கை வைக்க முடியாது கட்சியோடு ஜாதியோடு எல்லாத்தையோடு ஒரு பிரச்சனை சொன்னா இன்னைக்கு வட தமிழ்நாட்டுல ஒரு வண்டியன் வச்சா வட தமிழ்நாட்டை ஒரு கொண்டு வரலாம் ஒவ்வொரு ஆண்டு காலமும் நீங்க வந்து இதே ஒத்துழைப்பை கொடுத்து நமக்கு வந்து முழுமையான ஆதரவு கொடுக்கணும் இன்னைக்கு நீங்க எல்லாம் ஒன்னா வந்தாதான் நாங்க ஒரு பிரச்சனை இங்க சொல்ல முடியும் எனக்காக என் பசங்க ஆயிரம் பேர் லட்சம் பேர் உயிரை கொடுக்க இருக்கான் அப்படின் போதுதான்

இந்த இடத்துல எல்லாரையும் சந்திக்கிறது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி இன்னைக்கு நான் வந்து இந்த அமைப்பை நடத்தி இந்த கோயில கட்டி இந்த செலவைக்கிற காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம பிள்ளையோ வந்து ஒரு இடத்துல பாதுகாப்பு இல்லாம இருக்கு இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு எங்க போனாலும் அங்கீகாரம் கிடையாது நம்ம பிள்ளையோ இன்னமும் ஒத்த நாள் இப்படியே இப்படியேதான் இருக்காங்க ஒரு பெரிய இடத்துக்கு படிச்ச இடத்துக்கு போகல படிச்ச இடத்துக்கு போன ஒரு மிகப்பெரிய எல்லாம் வந்து இந்த சமுதாயத்துக்காக எதுவும் செய்யவும் இல்லை இந்த சமுதாயத்தை வச்சு யார் யார் வாழ்ந்தாங்களோ அவங்களும் இந்த சமுதாயத்துக்கு எதுவும் செய்யல நம்ம வீட்டு காலேஜ்லயே நமக்கு வந்து டொனேஷன் கேக்குற நிலமா இருக்கு இன்னைக்கு நம்ம கட்டி கொடுத்த காலேஜ் நம்ம வீட்டு காலேஜ் நம்ம சைக்கிள் கொடுத்து நம்ம கொண்டு போய் கட்டுறோம் அதுலயே இன்னைக்கு நமக்கு சீட்டு கிடையாது நம்ம பிள்ளைகளுக்கு ஆக இது வந்து யாரையும் நம்ம வந்து குறை சொல்றதுக்கான விஷயம் கிடையாது இன்னைக்கு இதே இந்த காலேஜ் நம்ம வன்னியர் கல்வி அறக்கட்டளை கட்டுறதுக்காக இதே காடுவெட்டி மக்கள் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் போய் அங்க விடிய விடிய படுத்து கடந்து அந்த காட்டையே அழிச்சு காலேஜ் கட்டுல வரலாறும் இங்க இருக்கு அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்ம ரத்தத்தை சொல்லி ஒரு காலேஜை உருவாக்கியிருக்கோம் ஆனா நம்ம பிள்ளைங்களுக்கு போனா எண்பதாயிரம் ஒரு லட்சம் டொனேஷன் இருக்கு இதெல்லாம் பாக்கும்போது மன வேதனையா இருக்கு நம்ம காடு விட்டார் எதுக்காக எல்லாம் கஷ்டப்பட்டாரு எதுக்காக எல்லாம் கத்தி கட்டி பேசினாங்களோ போராடினாங்களோ அவங்களுடைய இலக்கு வந்து அடைஞ்சாமா அப்படின்னு கேட்டா அது இல்ல நம்ம வந்து யாரையும் எந்த கட்சி எந்த தலைவர்களையும் குறை சொல்றது நம்ம நோக்கம் கிடையாது நல்லா புரிஞ்சுக்க முதல்ல நம்ம இன்னைக்கு அமைப்பு நடத்துறோம் இன்னைக்கு ஆறு ஆண்டு காலமா இதை எடுத்துட்டு போறோம் யாரையும் நம்ம குறை சொல்றது நம்ம வளரணும் நம்ம வந்து ஒருத்தவங்களை கொலை சொல்லி வளரணும்ன்ற அவசியம் கிடையாது ஏங்க இப்ப என்ன நம்பி என்னுடைய தலைவர் நம்பி எங்க தலைவரை நம்பி இவ்வளவு இளைஞர்கள் இருக்காங்க அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு என்றால் யாராவது ஒரு இடத்துல இருக்கணும் அது இன்னைக்கு தலைவர் விட்டுட்டு போன பணியை செய்யறதுக்கு ஆள் இல்லாமல் அந்த இடத்த தலைவர் புள்ளன்ற முறையில உங்களுக்காக உயிரை கொடுக்கறது கூட எந்த போராட்டமும் எத்தனை சிறை காசும் இருந்தாலும் அதை நாங்க சந்திக்க தான் இருக்கு எத்தனை ஆண்டு காலமாக சொல்றேன் எத்தனை வழக்காக இருந்தாலும் இந்த சமுதாயத்துக்காக இந்த மக்களுக்காக என் சொந்தக்காரங்களுக்காக எத்தனையாண்டு கால சிறைவாசமோ எத்தனை வழக்கோ தலைவர் எப்படி கையாண்டாங்களோ அதே முறையில் நம்ம போக போறோம் நம்ம வந்து எல்லா இடத்துலயும் இருக்க மாட்டோம் எங்கெங்க டீசர்ட்ட